நம்ம கண்மணியும் அன்பும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு பாட்டி சூப்பர் அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஆனால் ஆமாங்க, பாட்டி செம்மங்க, ஓல்ட் is gold அப்படின்னு தாங்க சொல்லணும். ஐயோ ஐயோ வேற லெவலில் கலக்குது, அப்படியே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தான் கண்ட்ரோலுக்கு வைக்கிது. இவளை என்ன பண்ணுறது, முதல்ல இந்த வெண்ணிலா வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு பிளானை போடுறாங்க. என்ன பண்ணலாம், இவ இங்கே இருக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை, அவ ஆத்தாக்காரி கொஞ்சம் நல்லவன் தானே கேள்விப்பட்டோம் அப்படின்ட்டு பாட்டி என்ன பண்ணுது, அவங்க ஆத்தா நம்பரை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இவ எப்பவுமே கங்காரு குட்டி மாதிரி கையிலேல வச்சுக்கிட்டு இருப்பா அப்படிங்கல. ம் நான் தப்பா நினைச்சுப்பிட்டேன், எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க இந்த காலத்துல, கையில விரல் இருக்கோ இல்லையோ விரல் மேல ஃபோன் இருக்கு, என்னதான் ஃபோன்ல இருக்கோ அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டிக்கு என்னங்க தெரிய போகுது, ஃபோனில் தான் உலகமே இருக்குன்னு. கரெக்டாக இல்லைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபோன் இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. நல்லதுக்கு பயன்படுத்தினா அது சொர்க்கங்க, தீயவையாக பயன்படுத்தினா அது நரகங்க. இது கரெக்டாக இல்லைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் நம்பரை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட, என்ன அப்படிங்கல, என் பேத்தி சீக்கிரமே குணமாகணும், அதுக்காண்டி வீட்டில் ஒரு பூஜை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உடனே அன்பு பாட்டி என்னது பூஜையா, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க பையனும் ஆமாம் பூஜையெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சின்ன பையன் வந்துட்டு, என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க, உங்களுக்கு இதை பற்றி தெரியாதா, வீட்டில் நல்ல காரியம் நடக்கணும், நல்லது நினச்சது நடக்கணும்னா நம்ம வீட்டில் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணணும், இதை நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க, நான் சின்ன பிள்ளைலாம் பார்த்துருக்கேம்மா, ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க, அது வந்து அம்மா அண்ணி நல்லவங்க தானே, அவங்க சீக்கிரமே குணமாகணும்ல, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அவ குணமாகனா தானே, அண்ணி குணமானா தானே சீக்கிரம் கண்மணி இந்த வீட்டை விட்டு போவாங்க, அதுக்காவது நீங்கள் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி ம் சரி சரி நீங்கள் அப்படியே பண்ணிட்டு போங்க. அடி பாவி, என் பேத்தி இந்த வீட்டை விட்டு போகணுங்கிறக்காண்டி நீ பூஜைக்கு சம்மதிக்கிறியா, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு பாட்டி மனசுல நினச்சிக்கிறாங்க. கண்மணி பார்க்குது, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படிங்கிற மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக மாமியாளுக்கு ஊட்டுறதுக்கு ஊட்டிக்கிட்டே இருக்குது. பார்த்தா பொறையேறுது சிவகாமிக்கு. அடுத்துட்டே அன்பு வாடா சீக்கிரம் அப்படின்னு பழங்கள் பூக்கள் பத்திகள் அது இதுன்னு வாங்கிட்டு வராங்க. வீடையே சூப்பராக அலங்கரிக்கிறாங்க. ஏன்னா பூஜை நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு, ஏ கண்மணி நீ தான் விளக்கேற்றணும், நீ தான் பூஜை பண்ணணும், எல்லாத்தையும் நீ தாண்டி உங்கள் கையால் பண்ணணும். என்ன அத்தை, என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாடி, யார் மேலே உயிராக இருக்காங்களோ அவங்க பண்ணாதான் இந்த பூஜை நல்லா பழிக்கும்டி அப்படின்னு சொல்ல, பாட்டி ஏ இந்த வீட்டுக்கே வந்திருக்கிற என் பேத்திக்கா நீ என்னென்னமோ பண்ற, சாமியை தானடி வணங்க போற, அதுல ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கல்லை போடுற மாதிரி என் பேத்தி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க சொல்றேன், அவ்வளோதாண்டி, நீ என்ன ஏழு கிலோமீட்டர் அப்படியே தலையில வா தூக்கி சுமக்க போற அப்படின்னு சொல்ல, பார்க்குறாங்க. அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி அப்படின்னு கார்த்திக் சொல்ல அவங்க ஒய்ஃபும் ஆமாக்கா நம்ம அத்தை பாவம் இல்லையா, நீங்களும் இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்கிறீங்களே, எல்லாரும் இதை ஒன்று சொல்லி சொல்லியே நம்மளை மடக்குறாங்களே அப்படின்ட்டு சரி பரவாயில்ல நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வா ஏ அப்படின்னு சொல்ல வெண்ணிலாவுக்கு செம்ம காண்டாகுது. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறோங்கிற பேர் வழியில் இதுங்க என்ன கும்மாளம் போட போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. பூஜைக்கான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க, அலங்கரிக்கிறாங்க சூப்பராக. எல்லாரும் கொஞ்சம் சாமி கும்பிட்றக்காண்டி ஒரே மாதிரி மங்களகரமாக மஞ்சள் புடவையை கட்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாரும் உட்காராங்களா. ஏய் வாடி கண்மணி சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல வெண்ணிலா என்ன பண்ணுது, டேய் அன்பு நீ கண்மணி பக்கத்துலேயே உட்காருடா, அப்பதாண்டா வெண்ணிலா வந்து இங்கே உட்காருவா. அப்படியா பாட்டி, ஏன் பாட்டி அவ வந்து உட்காரணுமா? டே நீ சும்மா கூப்பிட்டு உட்கார வைடா. என்ன பாட்டி திட்டம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் ஒன்று என்ன பண்ணுறீங்க, கருவிங்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோனை கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு வந்து உட்காடுறீங்க. அதாவது ஹால்னா அந்த சோபா இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் வச்சுறீங்க. இல்லையோ தனித்தனியாக வைக்கிறதாலும் சரி, ரூமில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஆனால் இங்கே யாருமே பூஜை பண்ணுற இடத்துக்கு ஃபோன் வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்களும் அதை ஒத்துக்கிட்டு டக்குன்னு போய் வச்சிடணும் சரியா அப்படின்னு பாட்டி சொன்னோன்னே அப்படியே கார்த்திகே அவங்க அப்பா அவங்க மருமக இவங்க எல்லாரும் ஓகே ஓகே பாட்டி அப்படிங்கிறாங்க. நல்லவங்க எல்லாருமே. அதே மாதிரி பூஜையை ஆரம்பிக்கிறாங்க, சாமி கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி நீ வந்து எல்லாத்தையும் விளக்கேத்து அப்படிங்கல கண்மணி கையில் ஃபோன் இருக்கா, அன்பும் ஃபோன் வச்சிருக்காரு. ஃபோன் ரிங்கு அப்போதைக்கு அடிக்க வேணுக்குனே அங்கே பாட்டி அடிக்குது. பாட்டி அப்படிங்கிற என்னடா ஃபோனை கொண்டு போய் வைக்கலையா, ஓ சாரி பாட்டி அப்படின்ட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ண போயில, டே அன்பு என்னடா அது ஃபோன்லாம் பூஜை பண்ணுற இடத்துக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது பாட்டி, கொண்டு போய் வைங்கடா அப்படிங்கல. கண்மணி உனக்கு வேற தனியாக சொல்லணுமா, சாரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டேபிள் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய் வச்சிடுறாங்க. உடனே கார்த்திக்கும் சரி பாட்டி நானும் போய் வச்சிடறேன் அப்படின்னு அவங்களும் வைக்க, அவங்க அப்பா வைக்க, பவித்ரா எல்லாருமே போய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏய் மயு உனக்கு தனியாக சொல்லணுமா? இல்லை பாட்டி. என்ன என்ன நொல்ல, உனக்கு யார் இப்போ ஃபோன் பண்ண போகிறாங்களா? அப்படிலாம் இல்லை அப்படிங்கல. பாட்டி அந்த ஃபோன் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு பிள்ளைங்க சொல்கிறாங்க. போய் வைங்கம்மா. ஓகே பாட்டி நான் கொண்டே வச்சிடறேன் அப்படின்னு வைக்க உடனே ஸ்வேதா பார்க்குது, அம்மா குடுமா அப்படின்னு பறிச்சு கொண்டே வைக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா மட்டும் ஃபோனை வைக்காம வச்சுக்கிட்டு இருக்குதா. ச்சே என்ன இப்படிலாம் பாட்டி பண்ணுது அப்படிங்கல அந்த பிள்ளைங்க வந்து ஆன்ட்டி கொடுங்க அப்படின்னு ஃபோனை பிடுங்கி போய் மறுபடியும் அங்கே எல்லாரும் ஒரே இடத்துல கொண்டு போய் வச்சிடறாங்க. அதனால வெண்ணிலாவால் ஒன்றும் பண்ண முடியல. அன்பு என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலா பேசாமல் உட்கார்றியா, பூஜை பண்ண வேணாமா அப்படின்னு சொன்ன கையோட அந்த ஃபோனை அப்படியே மறந்துடுறாங்க. அன்பு என்னை பூஜை பண்ணுறதுக்கு நீ உட்கார சொன்னியா? ஆமாம் உட்காரு அப்படிங்கல கண்மணி அப்படியே முறைக்குது. ஐயோ கொஞ்சம் ஓவரா போயிட்டானே, இங்கே பூஜையில் கலந்துக்கன்னு சொல்ல சொன்னேன், இப்படி பக்கத்தில் உட்கார சொல்லிட்டானே, டேய் ஃபோன் தான் வந்துருச்சுல அப்புறம் என்ன நீ எந்திரடா அப்படின்னு பாட்டி ஜாட சொல்ல, ஓ சாரி பாட்டி சாரி பாட்டி அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அப்படியே வெண்ணிலா பார்க்குது, என்ன அன்பு என்னை உட்கார சொல்லிட்டு நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படிங்கல பாட்டி பார்க்குதா.
ஏய் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளக்கேத்தணும்டி, புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து பண்ணணும், அப்போ தான் அவங்க அம்மா சீக்கிரம் குணமாவாங்க அப்படின்னு சொல்லல அப்படியே கிளவி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நின்று நொந்துக்கிறதா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பூஜைக்கு விளக்கேற்றுறாங்க. அப்படியே தீப ஆராதனை காட்டுறாங்க. உட்கார வச்சுட்டு கொஞ்சம் வந்து பக்தி பாட்டெல்லாம் ஓம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா. ஓம் சக்தி அந்த சக்தி வரலட்சுமி நோம்பை பற்றி ரொம்ப பாடுறாங்க. அதாவது புக்கை வச்சு பாடுறாங்களா. அப்படியே கண்மணி பாட பாட எல்லாரும் தலை அசைச்சு தலையசைச்சு கேட்குறாங்க. அப்படியே நம்ம பாட்டி பார்க்குது. கரெக்டாக போயிட்டு அப்படியே நைஸாக போய் வெண்ணிலா ஃபோன் எடுக்குது. பார்த்தா லாக்கில் இருக்குது. ஐயையோ லாக்கில் இருக்கே, என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே கார்த்தி எல்லாரும் கண்ணை மூடித்தான் அது வேண்டணும், பயபக்தியாக வேண்டுங்க அப்படின்னு சொல்ல கண்ணை மூடிட்டே வேண்டுறாங்க. அப்போ கரெக்டாக அன்பு போய் வெண்ணிலா பக்கத்தில் உட்கார்றா அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி பாட்டி அப்படின்னு போய் பக்கத்தில் உட்காந்துறாரு. கண்ணை மூடிட்டே இருக்க வெண்ணிலா கண்ணை முழிக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்க, பாட்டி பார்க்குறாங்க. ஏய் கண்ணை முழிக்காம கண்ணை மூடி வேண்டுங்கடி அப்படின்னு சொல்ல, ம் அன்பு நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்காரு அதுவே சந்தோஷம் அப்படின்னு கண்ணை மூடிட்டே வேண்டுதா. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ என்ன பாஸ்வேர்டுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கையில அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும், என்ன பாட்டி என்ன முழிக்கிறீங்க, இதுக்கு பாஸ்வேர்டு என்னன்னு தெரியலடி, வெண்ணிலாவோடது தான் அப்படிங்கல. ஐயோ அந்த ஆண்டியை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இந்த ஃபோனில் ஏதாவது பண்ண போறீங்களா? ஆமாடி என் தங்கங்களா உங்களுக்கு தெரியுமா? ஓ எங்களுக்கு தெரியுமே, அவங்க எப்பவும் எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்படியா என்னடி போட்டிருக்கா அப்படிங்கல. ஆண்டி நம்ம ஏன்னு நம்ம அன்பு இருக்காங்கல்ல அந்த சித்தப்பாவோடதை தான் போட்டு வச்சிருக்காங்க. அடி பாவி ஏன் நான் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லல, ஏ இப்படி வந்து இப்படி வந்து குறுக்கு சாச்சு போட்டு வச்சிருக்காங்க. ஆ சூப்பர் சூப்பர், ஏ லாக்கு ஓப்பன் ஆயிடுச்சு, என் தங்கங்களா என் செல்லங்களா உங்களுக்கு நாளைக்கு அஞ்சு சாக்லேட் வாங்கி தரேன் பாட்டி, thank you பாட்டி அப்படின்னு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே போய் உட்காந்துக்கோங்க, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோனை வாங்கி அந்த நம்பர் எடுத்துருது, அம்மான்னு போட்டு வச்சிருக்காங்களா நம்பர் எடுத்துட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வச்சுட்டு பாட்டி அங்கிட்டு போயிடுது. ம் போதும் போதும் பூஜை பண்ணதெல்லாம் போதும், ஆளாளுக்கு போங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல, என்னது பாட்டி என்ன சப்புன்னு முடிச்சு பிடிச்சி அப்படின்னு பார்க்க, அதெல்லாம் அப்படிதான் ம் ம் அப்படிங்குதா. அதுக்கப்புறம் கண்மணி எந்திரிச்சிடறாங்க. கண்மணி ஆத்தா தாயி நீ நல்லபடியாக வேண்டிக்கிட்ட, வேண்டிக்கிட்டியா? வேண்டிக்கிட்டேன் பாட்டி, இனிமே கவலைப்படாத, உன் மாமியார் நல்லா குணமாயிருவாங்க, நீயும் சீக்கிரமே மாமியார் நல்லா ஆயிட்டாங்கிற பேரை உனக்கு வாங்கிக்க போற, ஆனால் வீட்டை விட்டு போயிடுவ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நல்லா குணமாகணும் அதை மட்டும் தான் சொல்கிறாங்க. அடுத்து அவங்கவுங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. கண்மணி என்ன பண்ணுறாங்க, கிச்சனில் போயிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வேக வேகமாக கால் பண்ணுது அவங்க அம்மாவுக்கு. ஃபோன் எடுக்கிறாங்க. யார் பேசுறது அப்படின்னு கேட்க, ஆ உன் அப்பத்தா அப்படின்னு சொல்ல, அப்பத்தாவா? எங்கள் அப்பத்தா இறந்து ரொம்ப வருஷாச்சே. அடியே எவடி அவ கூறு கட்டவளா இருக்கா, இங்கே பாருடி உன் மகளை என்ன ஊருக்கு நேர்ந்து விட்டுட்டியா? யாருங்க நீங்கள் பேசுறது? உன் மக எங்க?
அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு போயிருக்கா. எந்த ஃப்ரெண்டு வீடு? அதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? அடி போடி கேனச்சிரிக்குமாலே, என்னடி நினச்சிட்டு இருக்க? ஒரு பெத்த புள்ள, ஒரு வயசு புள்ள, ஒரு ஆம்பளைங்க இருக்க வீட்டில் போய் தங்க வைக்கலாமாடி அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரொம்ப பேசுறீங்க, என் புள்ள அப்படிலாம் இல்லை. உன் புள்ள அப்படிலாம் இல்லைங்கிறத இந்த அட்ரஸுக்கு வந்து பாருடி அப்படிங்கிறாங்க. எங்கே வரணும் அப்படிங்கல அட்ரஸ் சொல்கிறாங்க. ஓ இங்கே தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னது அதில் என்ன இருக்கா? என் பேரன் அன்பு மயக்க பார்க்குறா, அது தெரியுமா தெரியாதா? இங்கே பாருங்க, இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னா நாளைக்கே வந்து உன் மகளை கூட்டிட்டு போகிற வழியை பாருடி அப்படின்னு பாட்டி சொன்னோன்னே, நான் உடனே வர்றேன், என் மகளை கூட்டிட்டு வந்துடுறேன், போதுமா, அப்போ நீங்கள் நம்புவீங்களா அப்படிங்கிறாங்க. ம் வாடி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க முடியலை. ஐயோ இவ ஏன் இப்படி பண்ணுறா, இன்னமும் அங்கே போய் கிடக்குறாளே, இவ என்னைக்கு தான் திருந்துவான்னு தெரியலை, ஏற்கனவே ஒருத்தன் பின்னாடி அப்படித்தான் போனா, இப்போ இவன் பின்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வருது. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே வெண்ணிலாவுக்கு தூக்கி வாரி போடுது. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். வந்துட்டியா, வா வா வா, உனக்கு வரவு காத்தா நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு பார்க்கையில கரெக்டாக வாசல்ல உட்காந்துருக்கு. பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ண பாட்டி நீங்கள் தானா அப்படின்னு கேட்க, ஆமாம், எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச? ஆ அதான் குரல்ல தெரிஞ்சிச்சே அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீனும் ஒரு அம்மா தானே, இந்த வீட்டில் கல்யாணம் ஆன புள்ள அவனை கட்டிக்கன்னு வந்து இருக்காளே, உன் பிள்ளைக்கு புத்திமதி சொல்ல மாட்டியா அப்படிங்கல. இல்லை பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, என் பொண்ணை நான் கூப்பிட்டு போயிடுறேன். இங்கே பார், நீ வந்து நான் பண்ணேன் வச்சேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ சொன்னாலும் நான் ஒன்றும் பயப்பட போகிறதில்ல, ஆனாலும் நீயா எப்படி கூட்டி போக முடியுமோ கூட்டிகிட்டு போய்க்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உள்ளார போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா பார்க்குது. பார்த்ததுக்கப்புறம் ஆடி போகுது. ஐயையோ இவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு ஸ்வேதா மயு எல்லாரும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி இருந்துட்டு வாங்க வாங்க வாங்க, அடேங்க அப்பா பணக்காரினோன்னு எத்தனை வாங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அன்பு பார்க்குது, கண்மணி பார்க்குது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கண்டுக்காம போக, என்னப்பா அன்பு பார்த்தும் பார்க்காத மாதிரி போற, ம் என்ன அந்தளவுக்கு நான் விரோதி ஆயிட்டேனா? அப்பெல்லாம் நான் பார்த்தும் பார்க்காம போகல, நீங்கள் உங்கள் பொண்ணை பார்க்க வந்திருக்கீங்க பாருங்க ஆண்டி, வந்தவங்கள வான்னு கேட்கணும் தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏய் வெண்ணிலா இங்கே வந்திருக்கேன்னு என்கிட்ட ஏன்டி சொல்லலை? நான் தான் சொன்னேனே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு. இது உன் ஃப்ரெண்டு வீடாடி? ஆமாம் அன்பு என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல, அன்பு நில்லுப்பா, இது உன் ஃப்ரெண்டா, இவ உன் ஃப்ரெண்டா அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்க. கண்மணி பார்க்குறாங்களா? கண்மணி பார்க்குறாங்களா? ஆமாம் என் ஃப்ரெண்டு தான், நான் என்றைக்குமே அவளை ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, போதுமாம்மா போதுமா அப்படின்னு சொல்ல, சரிடி அவன் நினைக்கிறாங்க நினைக்கல, இந்த வீட்டில் இருந்தது போதும், நம்ம வீட்டுக்கு வாடி, நம்ம வீட்டில் வீடா இல்லை வீட்டுக்கு பஞ்சமா இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, என்னை பாட்டி இங்கே தான் இருக்க சொல்லியிருக்காங்க, பாட்டி சொல்லுங்க பாட்டி. உடனே அன்பு பாட்டி வந்துட்டு, இங்கே பாருங்க, உங்கள் பே உங்கள் பொண்ணு எனக்கு அவ்வளோ பேத்திக்கு பேத்தியா மகளுக்கு மகளாக இருக்கா, எனக்கு ஆதரவாக இருக்கா, அவள் இங்கே இருக்கட்டுமே, ஏன் உங்கள் வீட்டில் ஆளுங்களே இல்லையா, பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க, என் புள்ளதான் உங்களுக்கு இருக்கணுமா, நாளை பின்ன அவளுக்கு கல்யாணம் நடக்க வேண்டாமா என்ன, ஏய் மரியாதை கிளம்புடி அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் வர முடியாது அப்படின்னு அடிச்சு பேசுது. உடனே அன்பு பாட்டி வந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல அவளை நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குது அந்த பாட்டியை, ம் ம் போங்க போங்க, ரெண்டு நாள்ல எப்படியும் அனுப்பி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, இங்கே பாரு வெண்ணிலா, ரெண்டே நாள் தான், அதுக்குள்ளே நீ வரல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
போகும்போது கரெக்டாக இந்த அம்மா என்ன பண்ணுது, பாட்டி சிவகாமி பாட்டி என்ன பண்ணுறாங்க, வேகமாக வெளியில் போய் நின்றுக்கிறாங்க. இவங்க வெளியில் வர கரெக்டாக ம் என்ன பாட்டி நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ம் உன் மக எப்படி இருக்கா பாத்தியில, என் பேரனை வளைச்சு போட பார்க்குறா, தெரியுதா இல்லையா? தெரியுது பாட்டி, இன்னும் ரெண்டே நாள் தான் நான் வந்து ஏதாவது பண்ணி நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எப்படியோ இவ ஆய் நல்லவளா இருக்கிறா, ஆனாலும் இந்த வயசுல எப்படி இவ பிறந்தான்னு தெரியலையே அப்படின்னு வராங்க. என்னடா அன்பு எப்படி, என்ன பாட்டி இதுக்கு காரணம் நீங்க தானா? பின்ன வேற யாரா இந்த வேலையெல்லாம் பண்ணுவ, எப்படி பாட்டி ஐயோ அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. சிவகாமி ரொம்ப சந்தோஷப்படுது. ஆனால் வெண்ணிலா பாட்டி இவங்க எல்லாம் எங்கள் அம்மா எப்படி வந்தாங்க, நான் இங்கே இருக்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு அப்படியே இடிச்சுக்குதுங்க. எப்படின்னு தெரியலையே, எப்படியோ பாட்டி என்னை ரெண்டு நாளைக்கு இங்கே இருக்க வைக்கிறேன்னு இருக்க வச்சுட்டீங்க, ஆனால் என்னை ரெண்டு நாள் அனுப்பிடுவீங்களா பாட்டி? யாரும்மா அனுப்புறா? உங்கள் அம்மாவை இப்போதைக்கு கழட்டி விடுறதுக்கு நான் அப்படி பொய் சொன்னேன் பாட்டி, அப்போ என்னை அனுப்ப மாட்டீங்களா? அனுப்ப மாட்டேன், இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள அவளை அந்த வீட்டை விட்டு ஓட விரட்டுறேன் அப்படின்னு சொல்ல எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அது நடக்கவே நடக்காதுடி நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு நம்ம சிவகாமி பாட்டி சபதம் எடுக்கிறாங்க. சிவகாமியின் சபதம் வெல்லுமா இல்லை வெண்ணிலாவின் சபதம் வெட்டி வீராப்பு வெல்லுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.